விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
நுளம்புகள் என்று சொன்னாலே எங்களுக்கு ஒரு பயம் இருக்கத்தான் செய்யும். காரணம், நுளம்புகள் என்ற உடனேயே எங்களுக்கு முதலில் ஞாபகம் வருவது டெங்கு நோயாகத்தான் இருக்கும். மழைக்காலங்களில் நாங்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். நல்ல நீர் எங்கெல்லாம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் நுளம்பு பெருகுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. எங்கள் சுற்றுப்புற சூழலை நாங்கள் கவனிக்காமல் விட்டால் நுளம்பின் மூலமாக ஏற்படக்கூடிய நோய்கள் அனைத்துமே எங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. யாருக்கெல்லாம் ஓ வகையான குருதி இருக்கின்றதோ அவர்கள்தான் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். காரணம், நுளம்புகளுக்கு ஓ வகையான குருதியில்தான் அதிக நாட்டம் இருக்கின்றதா. நுளம்புகள் எங்களை கடிக்காமல் இருப்பதற்காக நாங்கள் எத்தனையோ முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். நுளம்பிலிருந்து எங்களை பாதுகாப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்காவிட்டால் நுளம்பிற்கு நாங்கள் எங்களுடைய இரத்தத்தை தானம் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுவிடும். உண்மையிலேயே நுளம்புகளுக்கு இரத்த தானம் செய்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது ஆஸ்திரேலியாவில். இது கேட்பதற்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தாலும் இது உண்மையிலேயே இடம்பெற்ற ஒரு சம்பவம். நுளம்புகளுக்கு இரத்த தானம் செய்த இந்த மனிதரை நுளம்பு மனிதன் என்று அழைக்கின்றார்கள். ஆஸ்திரேலியாவை சேர்ந்த இவருடைய பெயர் பெரன் ரோஸ். இவர் ஆஸ்திரேலியாவிலே நுளம்புகளை பற்றி ஆராய்ச்சி செய்து வருகிறார். இவருடைய எண்ணக்கரு என்னவென்று சொன்னால், மனிதர்கள் சாப்பிடுவதற்கு எத்தனையோ விதமான உணவு வகைகள் இருக்கின்றன. ஆனால் நுளம்புகள் சாப்பிடுவதற்கு இருக்கின்ற ஒரே ஒரு உணவு வகையாக காணப்படுவது இரத்தம் மட்டுமே. அப்படியென்றால் இந்த நுளம்புகளுக்கெல்லாம் யார் ரத்தம் வழங்குவார், யாரை தேடி இந்த நுளம்புகள் போகும் என்ற அடிப்படையில் தான் இந்த மனிதன் நுளம்புகளுக்கு தன்னுடைய இரத்தத்தை தானமாக வழங்கி வருகின்றார். நுளம்புகள் தன்னுடைய கைகளிலோ கால்களிலோ ஏறி இருக்கும் போது தன்னுடைய இரத்தத்தை அது உறிஞ்சும் போது இவர் அந்த நுளம்புகளை எந்தவித காரணத்தை கொண்டும் துன்புறுத்துவதில்லையா, அது தன்னுடைய இரத்தத்தை குடித்துவிட்டு செல்லட்டும் என்று சொல்லி அனுமதித்து வருகின்றாராம். நுளம்புகள் தன்னுடைய இரத்தத்தை உறிஞ்சுவது தனக்கு இந்த உலகத்திலேயே மிகச் சிறந்த ஒரு உணர்வாக தென்படுகின்றது என்றும், இவ்வகையான நுளம்புகளுக்கு உணவளிப்பதற்காக தன்னுடைய இரத்தத்தை வழங்குவது தனக்கு கிடைத்த பெரும் பாக்கியம் என்பதையும் அவர் கூறியிருக்கிறார். அத்துடன் பெரன்ரோஸ் குறிப்பிடுவதாவது, தான் நுளம்புகள் பற்றி நடத்தி கொண்டிருக்கும் இந்த ஆய்வின் மூலமாக பலர் நுளம்புகளை பற்றி அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பு வெகு சீக்கிரம் கிடைக்கப் போகின்றது என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயம் தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருவதோடு பலர் நுளம்புகளிலிருந்து நீங்கள் அவதானமாக இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள்.